கிச்சனில் மணத்தக்காளி காய் வச்சு தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை மணத்தக்காளி காய் வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறேன். நான் இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு மணத்தக்காளியை போட்டிருக்கேன். காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போடுங்க. இது கொஞ்சம் தெறிக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக வதக்கி எடுத்துடலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. நீங்கள் வந்து இது ஒரு சின்ன மூடி போட்டு கொஞ்சம் ஓரமாக ஒரு கழிச்சி மூடி வச்சுருந்தீங்கன்னா தெரிச்சு மேலே தெரிக்காது. இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கலந்துருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சுண்டைக்காய் வந்து கொஞ்சமாக இருக்கனால ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் சுண்டைக்காய் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அது அப்போ தான் அதோட கசப்பு தன்மை உங்களுக்கு தெரியாது. நம்ம இது போக கொஞ்சம் புளியும் ஊற்ற போகிறோம். தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு சில்லி பவுடர் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சிக்காக நான் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா நம்ம பிரட்டி விடலாம். இது நல்லா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகணும். நம்ம அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியை கொஞ்சம் விட்டுக்கலாம். உங்களுக்கு அப்போ தான் இதெல்லாம் சேர்ந்தாதான் அதோட கசப்பு தன்மை உங்களுக்கு தெரியாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகணும். நம்ம அதுக்கு கொஞ்சம் நேரம் இதை குக் பண்ணி எடுத்துடலாம். புளியோட பச்சை ஸ்மெல் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரம் மல்லித்தழையை போட்டுக்கலாம். சூப்பரான மணத்தக்காளி காய் தொக்கு பண்ணி பார்த்துருக்கோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.